Hello guys, welcome to Techie_Irfan. உங்கள் மொபைலை ரீசெட் பண்ண போகிறீங்களா? இந்த மூணு விஷயங்களை பண்ணாமல் ரீசெட் பண்ணாதீங்க. முதல் விஷயம் என்னென்னா, உங்களோட கான்டாக்ட்ஸ், ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாத்தையும் பென்ட்ரைவ் அல்லது வேறு ஃபோன்லேயோ சென்ட் பண்ணி பேக்கப் பண்ணிடுங்க. செகண்ட் என்னதுன்னா, உங்களோட செக்யூரிட்டி பாஸ்வேர்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுங்க. தேர்ட், கூகுள் அக்கௌண்ட்டை ரிமூவ் பண்ணிடுங்க. கூகுள் அக்கௌண்ட்டை ரிமூவ் பண்ணலைன்னா என்ன ஆகும்னா, மொபைல் ரீசெட் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் மெயில் ஐடி பாஸ்வேர்டு கேட்கும். நமக்கு மெயில் ஐடி பாஸ்வேர்டு தெரியுமே அப்படின்னு அசால்ட்டாக இருக்காதீங்க. ஏன்னு சொன்னால் கரெக்டான மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தாலுமே சில நேரம் ஓப்பன் ஆகாது. இதனால் மறுபடியும் ஷாப்பில் கொடுத்து சாஃப்ட்வேர் போட வேண்டியது வரும். அதனால் மெயில் ஐடி ரிமூவ் பண்ணிவிட்டு ரீசெட் பண்ணிடுங்க. மொபைல் ரீசெட் ஆகி உள்ளே போனதுக்கப்புறம் வேணால் அதே மெயில் ஐடி பாஸ்வேர்ட் போட்டுக்கிடலாம். ஃபோனில் எப்படி கூகுள் அக்கௌண்ட்டை ரிமூவ் பண்ணணும்னு சொன்னால், செட்டிங்ஸ் போயிட்டு அக்கௌண்ட்ஸ்னு ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போனீங்கன்னா கூகுள் அக்கௌண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா மெயில் ஐடி எதெல்லாம் சிங்க் ஆகிருக்கோ அது எல்லாமே காட்டும். அந்த பேஜில் கீழே பார்த்தீங்கன்னா மோர் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரிமூவ் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா ரிமூவ் ஆயிரும். பழைய ஃபோனாக இருந்தால் மேலே 3 டாட்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரிமூவ் கூகுள் அக்கௌண்ட்டுன்னு காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கனாலும் ரிமூவ் ஆயிரும். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.